பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோயில். கற்பக விநாயகா கோவில் தமிழ்நாட்டின் மிக பழமையான குகை கோவில்களுள் ஒன்றாகும். இது காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் நடுவே பிள்ளையார்பட்டி என்ற ஊரில் அமைந்துள்ளது. திருப்பத்தூர் காரைக்குடி மாநில நெடுஞ்சாலையில் மதுரையிலிருந்து எழுபத்தொன்று கிலோமீட்டர் தொலைவிலும் காரைக்குடியிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த ஊர் பெயருக்கு பிள்ளையார்பட்டி காரணம் இங்கு அமைந்துள்ள கற்பக விநாயகரே பிள்ளையார் ஆகும். இங்கு விநாயகப் பெருமான் பிற இடங்களில் காணப்படுவதைப் போல நான்கு கைகளுடன் இல்லாமல் இரு கைகளுடன் காணப்படுகிறார். இங்கு மூலவா கற்பக விநாயகா ஆறு அடி உயரத்தில் வலம்புரி நிலையில் காணப்படுகிறார். இந்த கோவிலில் காணப்படும் பதினைந்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டு குறிப்புகள் இக்கோவிலின் தொன்மையை பறைசாற்றுகிறது. பிள்ளையார்பட்டி என பெயர் கொண்டு விளங்கும் இவ்வூர் தமிழ்நாடு மாநிலத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியில் குன்றக்குடிக்கு அடுத்து உள்ளது. இக்கோவில் சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக கருதப்படுகிறது. இந்த கோயில் கிபி பன்னிரண்டு ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செட்டிநாட்டு நகரத்தார்கள் வசமானது என்பது வரலாறு. மூலவர் கற்பக விநாயகர் தல விருட்சம் மருதமரம் தீர்த்தம் திருக்குளம். ஊர் பிள்ளையார்பட்டி மாவட்டம் சிவகங்கை மாநிலம் தமிழ்நாடு. வரலாறு. இங்குள்ள சிறிய மலையின் அடிவாரத்தில் கோவில் குடைய பெற்றுள்ளது. இக்கோவில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் பிரதான தெய்வமாக கற்பக விநாயகர் இருக்கிறார். மலையை குடைந்து அமைக்கப்பெற்ற சுமார் ஆறு அடி உயரமுள்ள கற்பக பிள்ளையாரின் திருவுருவம் வடக்கு திசை பார்த்து காணப்படுகிறது. குகை கோயிலில் சிவன் மற்றும் பிற கடவுளர்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஆகம கல்வெட்டுக்களில் எழுதியுள்ளபடி இக்கோயில் ஆயிரத்து தொன்னூற்றொன்று மற்றும் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தெட்டாம் ஆண்டின் இடைப்பட்ட காலத்தைச் சேர்ந்தது என கருதப்படுகிறது. தல வரலாறு. குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட குடைவரை கோயிலான பிள்ளையார்பட்டி கோயில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே அமைக்கப்பட்டது என்பதை கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. பல்லவர்களுக்கு முன்பே குடைவரை கோயில்களை அமைத்த பெருமை முற்கால பாண்டியர்களுக்கு உண்டு. ஏக்காட்டூர் கோன் பெருபரணன் என்கிற சிற்பியால் பிள்ளையாரின் உருவமும் சிவலிங்கத்தின் உருவமும் செதுக்கப்பட்டுள்ள தகவல் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வின்படி மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துக்கும் முன்பு இரண்டு அல்லது ஐந்து நூற்றாண்டுகள் பழைமை வாய்ந்தது இந்த குடைவரை கோயில் என்பதை அறியலாம். பொ உ நான்காம் நூற்றாண்டில் பிள்ளையார் சிலையை செதுக்கி இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதுபோல் பதினான்கு சிலை உருவங்கள் இக்கோயிலில் உள்ளது. மேலும் கல்வெட்டுகள் மூலமாக எருக்காட்டூர், மருதங்குடி, திருவீங்கைக்குடி, திருவீங்கைஸ்வரம், இராச நாராயணபுரம், மேலும் மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளைநகர் போன்றவை இத்தலத்தின் முற்கால பெயர்கள் என அறிய முடிகிறது. இந்த கோயில் பொ உ பன்னிரண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செட்டிநாட்டு நகரத்தார்கள் வசமானது என்பது வரலாறு. நாட்டுக்கோட்டை நகரத்தார்களின் மேற்பார்வையில் மிகச் சிறப்பான முறையில் ஆகம முறை தவறாமல் வழிபாடு நடைபெறுகிறது. இத்தல கற்பக விநாயகருக்கு தேசி விநாயகர் என்ற பெயரும் உண்டு. தேசி விநாயகர் என்ற பெயருக்கு ஒளிமிக்க அழகுள்ள விநாயகர் என்று பொருள்.
கல்வெட்டுக்கள். குன்றின் மீது கட்டப்பட்ட பிள்ளையார்பட்டி கோயில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது என்பதை கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். முற்கால பாண்டியர்கள் பல்லவர்களுக்கு முன்பே குடைவர் கோயில்களை கட்டிய பெருமையை பெற்றுள்ளனர். பிள்ளையார் உருவமும் சிவலிங்கமும் ஏகத்தூர் கோன் பெரும்பரணன் என்ற சிற்பியால் செதுக்கப்பட்டது என்ற தகவல் கல்வெட்டில் உள்ளது. இந்த ஆய்வின்படி இந்த குடைவரை கோயில் மகேந்திரவர்ம பல்லவன் காலத்திற்கு இரண்டு அல்லது ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முந்தையது என்பதை அறியலாம். பிள்ளையார் சிலை நான்காம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இக்கோயிலில் பதினான்கு சிலைகள் உள்ளன. மேலும் கல்வெட்டுகள் மூலம் எருகாட்டூர், மருதங்குடி, திருவேங்கைக்குடி, திருவேங்கைச்சோவரம், ராச நாராயணபுரம், மேலும் மருதங்கூர், தென்மருத்தூர், கணேசபுரம், கணேச மகாநகரம், பிள்ளைநகர் முதலியவை இத்தலத்தின் முந்தைய பெயர்களாக அறியலாம். கிபி பன்னிரண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் செட்டிநாட்டு குடிமக்களால் இக்கோயில் கையகப்படுத்தப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. நாட்டுக்கோட்டை மக்களின் மேற்பார்வையில் ஆகம முறை மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இத்தல கற்பக விநாயகருக்கு தேசி விநாயகர் என்ற பெயரும் உண்டு. தேசி விநாயகர் என்ற பெயருக்கு பிரகாசமான அழகான விநாயகர் என்று பொருள். கோயில் அமைப்பு. கோயிலின் அமைப்பு இருபகுதிகளாக அமைந்திருக்கிறது. கோயிலின் ஒரு பகுதி குடைவரை கோயிலாகவும் மற்றொரு பகுதி கற்றளி எனவும் அமைந்திருக்கிறது. பிள்ளையார்பட்டி கோயில் தமிழ்நாட்டு குடைவரை கோயில்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆறு அடி உயரமுள்ள கற்பக விநாயகரின் சன்னதி மலையை குடைந்து அமைய பெற்றுள்ளதால் இங்கு சன்னதியை வலம் வர இயலாது. பிள்ளையாரின் திருவுருவம் வடக்கு நோக்கியும் அவரின் தும்பிக்கை வலதுபுறமாக சுழித்தும் வலம்புரி விநாயகர் இருப்பது இக்கோயிலின் தனிச்சிறப்பாக உள்ளது. இங்கு திருமணம் நடைபெற வைக்கும் கார்த்தியாயினி அம்மன் சன்னதியும் பிள்ளை வரமளிக்கும் நாகலிங்கம் சுவாமி சன்னதியும் அனைத்து செல்வ வளங்களை அளிக்கும் பசுபதீசுவரர் சன்னதியும் உள்ளது. குடைவரை கோயிலினுள் நடுவே கிழக்கு முகமாக அமைக்கப்பட்டிருக்கும் மகாலிங்கம் மிகுந்த பொலிவுடன் காணப்படுகிறது. திருவீசர் எனப்படும் இப்பெருமானுக்கு திருவீங்கைக்குடி மகாதேவர் என்ற பெயரும் உண்டு. சற்று வடக்கில் வெளிப்புறச் சுவரில் லிங்கோத்பவர் காட்சியளிக்கிறார். இக்குகை கோயிலிலிருந்து சிறிது தூரத்தில் கிழக்கு நோக்கிய சந்நிதியாக அமைந்திருக்கிறது மருதீசர் சந்நிதி. சதுர வடிவ கருவறையின் நடுவே வட்ட வடிவமான ஆவுடையார் மீது லிங்க வடிவில் அமைந்துள்ள மருதீசர் அர்ஜுனவனேசர் என்ற பெயரிலும் வழங்கப்படுகிறார். இக்கருவறையைச் சுற்றியுள்ள புறச்சுவர்கள் சிற்பங்கள் எதுவுமின்றி நுட்பமான கட்டட வேலைப்பாடுகளுடன் மிக அழகாகவும் எளிமையாகவும் திகழ்கின்றன. மருதீசர் கோயில் முப்பது செப்பு திருமேனிகளை கொண்டுள்ளது. காலத்தால் இவை பொ உ பத்தாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதி வரையிலானது. மருதீசர் கோயிலின் மேல்சுற்று பிரகாரத்தின் வடகிழக்கு பகுதியில் வீற்றிருப்பவர் வாடாமலர் மங்கை. இவருடைய சந்நிதி தெற்கு முகமாக காட்சியளிக்கிறது. கருவறை நடுவே அம்மனின் திருவுருவம் பத்மபீடத்தின் மீது இரண்டு கைகளுடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறது.
இக்கோயிலின் தலவிருட்சமாக அர்ச்சுனா மரம் உள்ளது. வடக்கு கோபுர வாயிலின் உள்ளே கிழக்கு பகுதியில் சிவகாமியம்மன் சந்நிதி உள்ளது. மகா மண்டபத்தின் வடக்கு பகுதியில் நடராசர் சபையுள்ளது. அலங்கார மண்டபத்தில் வரையப்பட்டிருக்கும் ஓவியங்கள் ஓவியக்கலைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்திருக்கிறது. இக்கோயில் சிவன் கோயிலாக இருந்தாலும் கற்பக விநாயகரால் மக்களிடையே பிரசித்தி பெற்று பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயில் என்றே அழைக்கப்படுகிறது. ராஜகோபுரம் கோயில் திருமதிலின் கிழக்கு வாயிலில் ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது.
ஏழு நிலைகளுடன் அமைந்த இக்கோபுரம் அதிட்டானம் முதல் கல்லாரம் வரை வெள்ளை கல்லாலும் அதற்கு மேற்பட்ட பகுதிகள் செங்கல் மற்றும் சுதை கொண்டு எழுப்பப்பட்டுள்ளது. கற்பக விநாயகர் சந்நிதியின் முன்புறமாக இருக்கும் திருமதிலின் வடக்கு வாயிலில் விநாயக கோபுரம் எழுப்பப்பட்டுள்ளது. இது மூன்று நிலைகளுடன் காணப்படுகிறது. இக்கோபுரம் அதிட்டானம் முதல் கல்லாரம் வரை வெள்ளை கற்களை கொண்டும் அதன் மேல் எழுப்பப்பட்டுள்ள கோபுர தளங்கள் செங்கல்லை கொண்டும் எழுப்பப்பட்டிருக்கிறது.
பிள்ளையார்பட்டி என்னும் பெயரே இது விநாயகப் பெருமான் கோயில் கொண்டருளும் ஒரு சிற்றூர் என்பதை நன்கு விளங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஊருக்கு பிள்ளையார்பட்டி என்பதே இன்று நாடறிந்த பெயராயினும் ஒன்று எருக்காட்டூர் அல்லது ஏக்காட்டூர், இரண்டு மருத்தங்குடி, மூன்று திருவீங்கைகுடி, நான்கு திருவீங்கைஸ்வரம், ஐந்து இராசநாராயணபுரம் என்று வேறு ஐந்து பெயர்கள் உண்டு. மருதங்கூர், தென்மருத்தூர், கணேசபுரம், கணேசமாநகரம், பிள்ளை நகர் போன்ற பெயர்கள் பிற்கால பெயர்கள் பிற்கால பாடல்களில் காணப்படுகின்றன. இங்கு இரண்டு இராஜகோபுரங்களுடன் கூடிய பெரிய திருக்கோயில் மிக்க பொலிவுடன் விளங்குகிறது. ஆகம நெறிப்படி அருமையாக பூஜைகள் நடைபெறும் இக்கோயிலில் திருப்பணியை கூர்ந்து நோக்குவோமானால் நான்கு முறையாக திருப்பணி நடந்திருக்கின்றமை நன்கு புலனாகும். முதன்முதலாக நடந்த திருப்பணி இன்று காணப்பெறும் திருக்கோயிலின் தெற்கு புறத்தில் கீழ்மேலாக நீண்டு கிடக்கும் குன்றில் வடமுகமாக மலையை குடைந்து அமைக்கப்பெற்ற குடைவரை கோயிலாகும். இந்த குடைவரை கோயிலுக்குள் நாம் நுழைந்தால் முதலில் உள்ள கீழ்மேல் ஓடிய பத்தி காணப்படும். அதற்கு அடுத்து நான்கு தூண்கள் இடைநிற்க தென்வடல் ஓடிய இரட்டை பத்தி மண்டபம் காணப்படும். அம்மண்டபத்தின் கீழ்ப்புறபத்தியில் தென்பால் மலை நெற்றியில் ஆறு அடி உயரமுள்ள கம்பீர நிலையில் விளங்கும் கற்பக விநாயகர் திருக்கோலம் அர்த்த சித்திரமாக வடக்கு நோக்கி விளங்க காண்போம். இந்த மூர்த்தி தான் பிள்ளையார்பட்டியின் பெருந்தெய்வமான கற்பக விநாயகரான தேசுவிநாயக பிள்ளையார். அதற்கு மேற்கே அதேமலை நெற்றியில் தெற்கு நோக்கிய சங்கர நாராயணர் உருநாட்டு சண்டீசன் கருடன் இருவரும் இருபுறம் நின்ற கோலத்தில் விளங்குகிறார். அந்த மேல்புறத்தில் பத்தியின் நடுவே கிழக்கு பார்த்த திருவாயிலுடன் கூடிய திருவுண்ணாழி துங்கானை மாட அமைதியைக்குடைய பெற்றுள்ளது. அதன் நடுவிலே கடைந்தமைத்த பெரியதொரு மகாலிங்கம் பொழிந்தினிது துலங்க காண்போம். இந்த மூர்த்தி தன் திருவீசர் என்று விளங்கும் திருவீங்கைக்குடி மகாதேவர். அங்கிருந்து சிறிது வடக்கே வந்து மேற்கே சென்று தெற்கு புறமாக பார்த்தோமானால் திருவுண்ணாழியின் வடபுற வெளிச்சுவரில் வடக்கு பார்த்த லிங்கோத்பவர் மூர்த்தியை காணலாம். இந்த அளவில் உள்ள குடைவரை கோயில்தான் முதல் திருப்பணி ஆகும். இக்குடைவரை கோயிலுக்குள் சுவர்களிலும் தூண்களிலும் காணப்பெறுகின்ற கல்வெட்டுகள் நமக்கு ஓரளவு செய்திகளைத்தான் புலப்படுத்துகின்றன என்றாலும் அவற்றிலிருந்து மிக முக்கியமான செய்திகளும் சில கிடைக்கின்றன.
முதன் முதலில் மருதங்குடி வயல்களை மருதங்குடி ஊராரிடம் பிள்ளையார்பட்டி கோயில் நகரத்தார் விலைக்கு வாங்கியிருக்கிறார்கள். பின்னர் சம்பந்தப்பட்ட அதனையூர் நாட்டவரிடமும் கீழ்குண்டாற்று நாட்டவரிடமும் அவர்களுக்கு உள்ள உரிமையை வாங்கி பிடிபாடு செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு அந்நாளில் பாண்டி மண்டலத்தை வென்று ஆட்சி செய்த பரகேசி மூன்றாம் குலோத்துங்க சோழ தேவரான கோனேரின்மை கொண்டானிடம் முழு உரிமையும் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அவன் நகரத்தார்களுக்கு கொடுத்த திருமுகத்திலிருந்து மருதங்குடியில் இராசநாராயணபுரம் என்ற பெயருடன் ஒரு நகரம் அமைத்து அதில் குடியேறி வாழ்ந்து வர அனுமதித்திருக்கிற செய்தி நன்கு புலனாகிறது. மருதங்குடியான இராசநாராயணபுரம் என்னும் பிள்ளையார்பட்டியும் கீழ்குண்டாற்று நாட்டில் அடங்கியதே. எனவே பிள்ளையார்பட்டியை கேரள சிங்கவள நாட்டு கீழ்குண்டாற்று நாட்டில் மருதங்குடியான இராச நாராயணபுரத்து பிள்ளையார்பட்டி என்றே குறிப்பிட வேண்டும். பிள்ளையாரின் பெருமை உலகம் யாவையும் காத்து துடைக்கும் முழுமுதல் இறைவன் ஒருவனே. அவனை இப்படியேன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் என்று நம் போன்றவர்கள் எளிதில் உணரமாட்டோம். ஆனாலும் உண்மை உணர்ந்த அருள்பழுத்த நெஞ்சினர்கள் அவனுக்கு அவனருளாலே ஆயிரமாயிரம் திருப்பெயர்களையும் திருவுருவத்தையும் தந்து நாமுய வழிவகுத்தருளியிருக்கிறார்கள். அவையனைத்தும் அறவோர் தியானத்தில் முளைத்தவை. அவற்றிற்கெல்லாம் தத்துவப்படியும் ஆகம முறையிலும் சிற்ப நெறியிலும் தியான ஸ்லோகங்கள் எண்ணற்றவை நமக்கு உண்டு. பிள்ளையார், மூத்த திருப்பிள்ளையார், கணபதி, கணேசன், கணநாதன், விநாயகன், விக்கின விநாயகன், விக்கினராஜன், விக்கினேசுவரன், கஜமுகன், கரிமுகன், யானைமுகன், வேழமுகன், தும்பிக்கையன், அத்தி முகன், ஐங்கரன், அங்குசபாசன், முன்னவன், ஓங்காரன், பிரணவப்பொருள், கற்பகமூர்த்தி, கற்பக விநாயகன், கற்பக பிள்ளையார் முதலான பல பொதுப்பெயர்களைக் கொண்டருளும் பெருமானிதத்திற்கு தக்கபடி பல பல காரணங்களால் சிறப்பு பெயர்கள் பலவற்றை தாங்கி அருள்வதை நாம் நன்கறிவோம். இந்த மூர்த்தியின் உருவ தத்துவத்தை சிறிது சிந்தித்து பார்த்தாலும் அதன் அருமை நன்கு புலப்படும். பிள்ளையாரை ஞானத்தின் அதிதேவதை என்பர் நூலோர் யானைத்தலையே அதற்கு சான்று. ஓங்கார ஒலிக்குரிய வரிவடிவமான ஓம் என்பதை காட்புலனாகும்படி காட்ட யானைத்தலையே பெரிதும் ஏற்றதாயிருக்கிறது. வலப்புற தந்தம் ஒடிந்ததான அமைதியில் காட்டப்பெறுவதன் மூலம் ஓ என்ற எழுத்தின் தொடக்கச்சுழி கிடைத்துவிடுகிறது. அங்கிருந்து மேல் நோக்கி வலஞ்சுழித்து இடக்காது வரை சென்று வளைந்த இடத்தந்தத்தின் வழியாக கீழ் நோக்கி துதிக்கை நுனி வரை கோடிட்டால் ஓ என்ற வரி வடிவம் தோன்றிவிடக் காண்போம். கையில் உள்ள மோதகம் இம் என்ற வரி வடிவத்தை சுட்டுகிறது. பிள்ளையார்பட்டி பிள்ளையார் வலம்புரி பிள்ளையாராக இருப்பதால் பெரும்பாலான மற்ற இடங்களில் உள்ள மூர்த்தங்களை விட விளக்கமாக இவ்வுண்மையை ஓங்கார சொரூபத்தை புலப்படுத்திக் கொண்டிருக்கிறது. பிள்ளையாரின் சிறப்பு ஒன்று, இங்கு பெருமானின் துதிக்கை வலம் சுழித்ததாக அமைந்திருப்பது. இரண்டு, சாதாரணமாக மற்ற இடங்களில் இருப்பதைப் போல நான்கு கைகள் இல்லாமல் இரண்டு கரங்களை கொண்டு விளங்குவது.
மூன்று, அங்குச பாசங்கள் இல்லாமல் விளங்குவது. நான்கு, வயிறு ஆசனத்தில் படியாமல் அர்த்தபத்ம ஆசனம் போன்று கால்கள் மடித்திருக்க அமர்ந்தருள்வது. ஐந்து, இடக்கரத்தை கடிஹஸ்தமாக இடையில் நாட்டி பெருமித கோலம் தோன்ற பொலிவது. ஆறு, வலக்கரத்தில் மோதகம் தாங்கியருள்வது. ஏழு, ஆண் பெண் இணைப்பை புலப்படுத்தும் முறையில் வலத்தந்தம் நீண்டும் இடத்தந்தம் குறுகியும் காணப்படுவது ஆகிய இவை பிள்ளையார்பட்டி பெருமானிடம் காணப்பெறும் சிறப்பாகும். இவற்றால் நாம் உணரக்கூடியது உணர வேண்டியது ஒன்று, பிள்ளையார் வணக்கம் தமிழ்நாட்டில் தோன்றிய ஆதி நாளிலேயே இந்த மூர்த்தம் அமைக்க பெற்றிருக்கிறது என்ற உண்மைதான் அது. திருக்குளம். விநாயகர் கோபுரத்திற்கு எதிரே வெளி பிரகாரத்தின் வடதிசையில் விசாலமாக அமைந்த திருக்குளம் உள்ளது. பிள்ளையார்பட்டியில் ஒவ்வொரு சதுர்த்தியின் போதும் இரவு நேரத்தில் விநாயகர் மூஷிக வாகனத்தில் எழுந்தருளி கோயில் உட்பிரகாரத்தில் வலம் வருவார். முக்கிய திருவிழாக்கள். இத்தலத்தில் vinayagar chaturthi விழா பத்து நாட்களுக்கு கொண்டாடப்படும் பெருவிழாவாக உள்ளது. முதல் நாள் விழா கோயில் கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. அதைத் தொடர்ந்து காப்பு கட்டுதல் மற்றும் விழா தொடர்பான நிகழ்வுகள் தினமும் நடைபெறுகிறது. இரண்டாம் நாளிலிருந்து எட்டாம் நாள் வரை பிள்ளையார் பல்வேறு வாகனங்களில் வலம் வருவார். ஒன்பதாம் நாள் தேர்த்திருவிழா மிக விமரிசையாக நடைபெறும். அன்றைய தினம் பிள்ளையாருக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. இந்நிகழ்ச்சி பக்தர்களிடையே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பத்தாம் நாள் காலையில் தீர்த்தவாரி நிகழும். மேலும் கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா, மார்கழி மாத திருவாதிரை நாளன்று சிவகாமசுந்தரி சமேத நடராஜ பெருமான் திருவீதி பவனி வருதல், தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்களில் விசேட பூசை போன்றவை நடைபெறுகின்றன. பிள்ளையார்பட்டி என பெயர் கொண்டு விளங்கும் இவ்வூர் தமிழ்நாடு மாநிலத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியில் குன்றக்குடிக்கு அடுத்து உள்ளது. நேர்த்தி கடன். இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் வேண்டுகோள் நிறைவேறியதும் இத்தலத்தில் உள்ள பிள்ளையாருக்கு முக்குருணி மோதகம், கொழுக்கட்டை படைத்து வழிபடுகிறார்கள். தொழில் அபிவிருத்தி வேண்டுவோர் இத்தலத்தில் கணபதி ஹோமம் செய்து பயனடைகிறார்கள். மேலும் அருகம்புல் மாலை அணிவித்து வழிபாடு செய்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் நடை திறந்திருக்கும். கோவிலுக்குள் செல்லும் முறை: விநாயகர் சந்நிதிக்கு எதிர்ப்புறம் அமைந்த வடக்கு கோபுர வாயில் வழியாக சென்று வழிபட்டு முடித்துவிட்டு கிழக்கு பக்கம் இருக்கும் ராஜகோபுர வாசல் வழியாக வெளியே வர வேண்டும். அமைவிடம். இந்த பழமையான குடைவரை கோயில் அமைந்துள்ள பிள்ளையார்பட்டி என்ற கிராமம் திருப்பத்தூர் குன்றக்குடி சாலையில் திருப்பத்தூரிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் குன்றக்குடி முருகன் கோயிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் சிவகங்கையிலிருந்து நாற்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் இங்கு வருகிறார்கள்.